Hello friends, welcome back to our channel how to cook. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, முட்டையே இல்லாத ஆம்லேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே அது கூட நம்ம மிக்ஸ் பண்ண போகிற இன்க்ரீடியன்ட்ஸ். ஆனால் சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் வீடியோக்குள்ளே காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு ஆனியன் சாப் பண்ணி எடுத்திருக்கேன், ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேங்க. ஸோ வந்து நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அப்புறம் பாதி தக்காளி, அப்புறம் இது ஆப்ப சோடா, அப்புறம் கொஞ்சம் பெப்பர், மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் என்கிட்ட கேரட் இருந்துச்சு. ஸோ நான் வந்து கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணால் இன்கார்ப்ரேட் பண்ணிக்கலாம். கேபேஜு அந்த மாதிரி எதுனா இன்கார்ப்ரேட் பண்ணலாம். ஸோ இப்போ என்ன சீக்ரெட்டான இன்க்ரீடியன்ட்டுன்னு வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒயிட் பவுல் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து நம்ம எல்லா மிக்சர்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நான் சாப் பண்ண ஆனியன், அப்புறம் வந்து பச்சை மிளகா, அப்புறம் வந்து தக்காளி தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கேரட்டுங்க, கேரட் ஆட் பண்ணிவிட்டு ஸோ அப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி, அப்புறம் இந்த மசாலா நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த மசாலா நான் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் போட்டு நம்ம லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் அப்படியே மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதை அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது ஸோ இது நல்லா வந்து அந்த நம்ம போட்டிருக்குதான அந்த ஸ்பைசஸ் எல்லாமே இந்த வெஜிடபிள்ஸில் ஒட்டிக்கும். அப்போது ஏதோ வந்து லைக் ராவாக இல்லாமல் இதெல்லாம் இதுக்குள்ளே எல்லாமே நம்மளுக்கு வந்து அந்த இது இருக்கும், மசாலா இருக்கும். ப்ராசஸை நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. ஸோ உப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. ஸோ மறுபடியும் இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் இன்கார்ப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்பேன் ஆஃப் டைம் நான் என்ன பண்ண போகிறேன்னா, அந்த மேஜிக் இன்க்ரீடியண்ட் என்னென்னா கடல மாவு தாங்க. ஸோ நான் வந்து கடல மாவு இந்த வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நான் கடல மாவு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கடல மாவு கொஞ்சம், நெக்ஸ்ட்டு அரிசி மாவு கொஞ்சம். இப்போ நீங்கள் கடல மாவு வந்து ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன்ஸ் போட்டிங்கன்னா அரிசி மாவு வந்து ஒரு டூ டேபிள் ஸ்பூன்ஸ் போடுங்க. ஸோ அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இந்த கடல மாவு அரிசி மாவெல்லாம் பைண்ட் ஆகிறதுக்கு ஒரு டூ டேபிள் ஸ்பூன்ஸ் ஆஃப் மைதா மாவு, அப்புறம் கிறிஸ்பினஸ் வர்றதுக்கு நான் கொஞ்சோண்டு ரவை வச்சுருக்கேங்க. ஸோ கொஞ்சோண்டு ரவை ஆட் பண்ணிவிட்டு ஸோ இப்போது இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
என்ன பண்ணான்னா, இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த பவுட்ரும் நம்ம போட்ட அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே இந்த பவுடரில் நல்லாவே பைண்ட் ஆகி வந்திருக்கு. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தண்ணி நான் ஊற்றிக்க போகிறேன். ஸோ நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க. ஸோ வந்து கொஞ்சம் திக்காக ஓரளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ எங்கேயும் கட்டி கட்டாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சைட்லலாம் இந்த தண்ணி ஊற்றினோடனே மாவெல்லாம் போய் கட்டி கட்டிடும். ஸோ அந்த மாவெல்லாம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு நிஜமாலே ஆம்லேட் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஸோ கேமராவில் சரியாக தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த பக்கத்துலேருந்து பார்க்கும்போது நிஜமாலே ஆம்லேட் மாதிரியே இருக்குது. ஸோ இது இந்த திக்னஸ் இருக்கக்கூடாது. ஸோ இதோட கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ம் ஸோ இது போதுமானது. ஸோ இந்த டைமில் நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் நம்ம இதை மேரினேட் பண்ணலாம். ஸோ இதை நம்ம மேரினேட் பண்ணும்போது நம்மளுக்கு ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ பார்த்திங்கன்னா இப்படி எடுத்து ஊற்றும் போது இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சி இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு நம்ம அப்படியே மூடி வைக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து ஊறியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா மேலே பபுள்ஸ் தெரியுது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பபுள்ஸ் வந்தோடனே நம்ம வந்து இது மாவு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஸோ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருக்கணும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கும்போது நம்ம மாவு ஊற்றிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேன். ஸோ நான் கேஸ் பற்ற வச்சுக்கிறேன். ஸோ இந்த பேன் நல்லா ஹீட் ஆகட்டுங்க. ஸோ நம்ம வந்து கடல மாவில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, இப்போ வந்து நம்மளுக்கு கடல மாவு இருக்குது. ஸோ அந்த கடல மாவில் கொஞ்சோண்டு காசின பால், அப்புறம் கொஞ்சோண்டு உரைக்கிற மஞ்சள் நம்ம போட்டு நம்ம ஃபேஸ்க்கு போட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஃபேர்னஸ் கிடைக்கும். ஸோ என்னென்னு என்னென்னா, இந்த மாதிரி பவுடர்ட் ஐட்டம்ஸ் லைக் கடல மாவு எதுனா நீங்கள் ஃபேஸ் பேக் போடுறீங்கன்னா அது ரொம்ப ட்ரை ஆகி இருக்கிற வரைக்கும் நீங்கள் அதை விடக்கூடாது. ஸோ கொஞ்சமாக அது ட்ரை, உங்களுக்கே தெரியும் அது ட்ரை ஆச்சுன்னா அந்த ஸ்கின்ல அப்படியே பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஸோ நீங்கள் வாட்டரில் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிட்டு விட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து அந்த ஸ்கார் அப்படியே பிடிக்காது. ஸோ இப்போது பேன் நல்லா சூடாயாச்சு. ஸோ நம்ம இதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் இந்த தவா நல்லா சூடாயிடுச்சு. நான் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கிறேன், ஜஸ்ட் மேரினேட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போது இந்த மாதிரி எண்ணெய் விட்டு எடுத்தோடனே நான் என்ன பண்ணிக்க போகிறேன்னா, ஸோ இதை நான் இந்த மாவை நான் இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு என்ன பண்ண போகிறேன்னா, ஸோ அதுக்கப்புறம் நான் இதில் ஊற்ற போகிறேன்.
ஸோ போட்டு தோசை தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிடாதீங்க. ஸோ ஜென்டலாக ஸோ அங்கங்கே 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 நீங்கள் வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வைங்க. ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணலாம். ஸோ எந்த பக்கம் எண்ணெய் இல்லையோ அந்த பக்கம்லாம் நம்ம நல்லா ஆயில் ஆட் பண்ணலாம். ஸோ இது நல்லா குக் ஆகணும். ஸோ இது நல்லா குக் ஆகட்டுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா வந்துருக்கு. கலரே செம்மையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்த உடனே நான் இன்னொரு பக்கம் இதை திருப்பி விட்டுருக்கேன். ஸோ கலர் பாருங்கள். So it's really too good. இந்த இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது பசங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லை பிள்ளைங்களுக்கு லஞ்சாக ஸோ நம்ம கொடுத்து அனுப்பலாம். இந்த ஆம்லெட் வந்து நல்லா வெந்து வந்தாச்சு. ஸோ இப்போ நான் அப்படியே இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க போகிறேன். ஸோ பாருங்கள், எதுவுமே ஒட்டல, ஒன்றுமே இல்லை. ஸோ நம்ம பேட்ச் பை பேட்சாக இன்னொன்று நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ இன்னொரு பேட்ச் நான் ஊற்ற போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான முட்டையில் தான் ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நான் லைட்டாக கொஞ்சம் டெக்கரேட் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோ நல்லாயிருக்கு இந்த டெக்ஸ்சர் எல்லாம் பார்க்குறதுக்கு. ஒரு பக்கம் கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. So see in the next video. Until then, tata, bye.